இரவு வானில் மினுமினுக்கும் அந்த நிலவு எத்தனை கவிதைகளுக்கும் உணர்வுகளுக்கும் காதலுக்கும் சின்னமாக விளங்குகிறது. ஆனால் அந்த நிலவின் பின்னால் ஒரு பெரிய தெய்வீக கதை இருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அதுதான் சந்திரனின் சாபம். இது அகந்தையின் விளைவும் சிவபெருமானின் கருணையின் ஆழத்தையும் எடுத்துரைக்கும் ஒரு அழகான காவியம். முன்னொரு காலத்தில் சந்திரன் தேவர்களின் நட்சத்திரங்களில் மிக அழகானவன். அவர் மென்மையான ஒளியால் இரவை பிரகாசமாக்குவார். அவர் தெய்வங்களிடையே மதிப்பு மிக்கவர். அவருடைய காந்தம் எந்த மனதையும் கவரும் வகையில் இருந்தது. அவரது அழகை பார்த்து தச பிரஜாபதி என்ற முனிவர் மகிழ்ந்தார். அவர் தனது 27 மகள்களை சந்திரனுக்கு மணமாக அளித்தார். அந்த 27 மகள்கள் தான் இன்று நாம் காணும் 27 நட்சத்திரங்கள். தசனின் 27 மகள்களையும் சந்திரன் திருமணம் செய்தாலும் அவனது மனம் முழுவதும் ஒரே ஒருத்தியிடம்தான் இருந்தது. அவர் பெயர்தான் ரோகிணி. ரோகிணியின் அழகும் பாசமும் அவனை மயக்கியது. அவளோடு மட்டுமே அவன் காலத்தை செலவழித்தான். மற்ற 26 மனைவிகள் புறக்கணிக்கப்பட்டனர். அவர்களின் மனம் துயரத்தில் மூழ்கியது. அவர்கள் தங்கள் தந்தையான தசனிடம் சென்று கண்ணீர் மல்க கூறினார்கள், அப்பா, சந்திரன் எங்களை கவனிப்பது இல்லை. ரோகிணியை மட்டுமே நேசிக்கிறார். இதை கேட்ட தசன் மிகுந்த கோபம் கொண்டார். அவர் சந்திரனை அழைத்து கூறினார், அனைவரையும் சமமாக நடத்த வேண்டும் என்ற கடமையை நீ மறந்துவிட்டாய். அகந்தை உன் கண்ணை மறைத்தது. எனவே உனது ஒளி நாளடைவில் குறைந்து நீ மங்கி போவாய் என்று சாபம் விட்டார். அந்த சாபம் உடனே செயல்பட்டது. சந்திரனின் ஒளி மங்கத் தொடங்கியது. அவனது முகம் கருமையாகி தேவர்கள் கூட அவனை அடையாளம் காண முடியவில்லை. தன் ஒளி குறைந்து தெய்வீக நிலையிலிருந்து கீழே விழுந்த சந்திரன் மனம் நொந்தான். அவன் தேவர்களிடம் சென்று தன் துயரத்தை வெளிப்படுத்தினான். ஆனால் யாராலும் அந்த சாபத்தை நீக்க முடியவில்லை. அப்போது தேவர்கள் அவனை நோக்கிச் சொன்னார்கள், சந்திரா, உன்னை காப்பாற்ற ஒரே ஒருவர் இருக்கிறார். அவர்தான் மகாதேவன் சிவபெருமான். அவரை நோக்கி தவம் செய். அவர் கருணை கொண்டு உன்னை மீட்டெடுப்பார். அந்த அறிவுரையின்படி சந்திரன் கைலாச மலையை நோக்கி பயணித்தான். அவனது ஒளி மங்கியிருந்தாலும் அவனது பக்தி மிகுந்தது. அவன் அமர்ந்து ஓம் நமசிவாயா என்ற மந்திரத்தை நெஞ்சார ஜபித்தான். அவன் பூரணமாய் பக்தியில் மூழ்கினான். ஆயிரக்கணக்கான வருடங்களுக்கு பிறகு சிவபெருமான் அவன் தாபத்தின் சக்தியால் மனம் உருகினார்.
அவர் தன் தியானத்திலிருந்து கண்களை திறந்தார். சிவபெருமான் சந்திரனை நோக்கி கூறினார், சந்திரா, உன் தவம் என்னை மகிழ்வித்தது. ஆனால் தசனின் சாபத்தை முற்றிலும் நீக்க முடியாது. அதற்கு பதிலாக நான் உனக்கு ஒரு தெய்வீக அருளை அளிக்கிறேன். நீ என் ஜடையில் தங்கி எப்போதும் எனது உடனே இருப்பாய். அத்துடன் உன் ஒளி ஒவ்வொரு மாதத்திலும் குறைந்து மறைந்து மீண்டும் பிறக்கும். அதன் மூலம் நீ நித்திய வாழ்வுடன் இருப்பாய். அந்த வார்த்தைகளுடன் சிவபெருமான் தன் ஜடையின் நடுவில் சந்திரனை வைத்தார். அந்த நாளிலிருந்து சிவபெருமான் சந்திரசேகரர் என புகழ்பெற்றார். சிவபெருமானின் அருளால் சந்திரன் ஒளி மீண்டும் பெற்றான். ஆனால் சாபத்தின் காரணமாக அவன் ஒளி ஒவ்வொரு நாளும் குறைந்து புதிய நிலா நாளில் மறைந்து பிறகு மீண்டும் வளர ஆரம்பித்தது. அதுதான் இன்று நாம் காணும் பௌர்ணமி முழு நிலா மற்றும் அமாவாசை நிலா மறைவு. அந்த சுழற்சியின் சந்திரன் தன் சாபத்தையும் சிவபெருமானின் கருணையையும் நினைவுபடுத்திக் கொள்கிறான். இந்த கதையின் ஆழமான அர்த்தம் மிக அழகானது. மனிதனின் வாழ்க்கையிலும் அகந்தை வந்தால் ஒளி குறையும். ஆனால் பக்தி மற்றும் பணிவு வந்தால் ஒளி மீண்டும் பிறக்கும். சிவபெருமான் கற்றுத்தந்த உண்மை, தவறுகள் மனிதனிடத்தில் தவிர்க்க முடியாதவை. ஆனால் மன்னிப்பு தேடும் மனம் இருந்தால் கடவுள் கருணை அளிப்பார். சந்திரனின் ஒளி இன்று இரவு வானில் மின்னும் போது அது வெறும் வானியல் நிகழ்வு அல்ல. அது சிவபெருமானின் கருணையின் அடையாளம். அவர் நமக்கு கற்றுத்தரும் பாடம், அகந்தை குறைந்து பணிவு மலரும் போதுதான் உண்மையான ஒளி பிறக்கும். ஓம் நமச்சிவாய. நன்றி, வணக்கம்.